வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா மூவேந்தர் கோவில் அப்படிங்கிறது தான். மூவேந்தர் கோவில், மூவேந்தர்னா உங்களுக்கு வேறு யாரும் நல்லா தெரியும். பாண்டியர், சோழர், சேரர், இந்த ஆர்டர் ஆக்சுவலாக. இப்போ நம்ம மூவேந்தரை வந்து மூவேந்தர்கள் அப்படிங்கிறது வந்து வெறும் மூவேந்தர்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி உலகத்தோட அரசியல் அப்படிங்கிறதோட மூலதனமே வந்து இந்த மூவேந்தர்கள் தாங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இன்றைக்கி உலக அரசியல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுல ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒரு காலத்தில் உலக அரசியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதோட உலகத்தோட அரசியல் அமெரிக்கா மாதிரி உலகத்தோட அரசியலோட மையப்பகுதியே வந்து இன்றைக்கி அமெரிக்கா இருக்குது. ஒரு காலத்தில் தமிழ்நாடு இருந்துச்சு. இப்போது உங்களுக்கு உலக அரசியல், இப்போ உலக அரசாங்கம் அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கிறோம். மக்கள் இருக்கிறாங்க. மக்களை வந்து ஒரு ஒரு வழி நடத்த ஒரு ஒருங்கிணைப்பு வேணும். அதாவது மக்களுக்கு பலம். அது மக்கள்கிட்ட வரியாக வாங்கி ஒரு அரசர்கள் இருந்தாங்க. இப்போ அரசாங்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது, நல்லா நல்லா இருக்குது. இப்போ அப்போ நல்லா தான் இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. Okay, no issues no issues. ஆனால் இந்த இதோட பேஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரு ஃபார்முலா, கவர்மெண்ட்டோடைய ஒரு ஃபார்முலா அப்படிங்கிறது வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறையா உங்களுக்கு அரசியல் வல்லுநர்கள், மேல்நாட்டு அரசியல் வல்லு வல்லுநர்கள் வந்து சும்மாலாம் ஒன்றும் சொல்லலை. உலக அரசியலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பல காரணங்கள், தொடர்புகள் இருக்குது அப்படின்னு. உலக அரசியலோட ஒரு மையப்புள்ளி, ஆரம்ப புள்ளியை வந்து த இந்தியான்னு சொல்கிறாங்க. த அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்திங்கன்னா தமிழ்நாடுன்னு இருக்கும். தமிழ்நாடோட உலக அரசியலோட ஒரு தொடக்க புள்ளி அப்படிங்கிறது தமிழ்நாடு தான். கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து முதன் முதல் நிறுவப்பட்டது தமிழ்நாடு தான். கவர்மெண்ட்டோட சிஸ்டம் சொல்லிக் கொடுத்ததும் உலகத்துக்கு தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுடைய மன்னர்கள் தான். அது வேறு யாரும் கிடையாது, நம்ம பாண்டியர்களும் சோ சேரர் சோழர்கள் இவங்க தான் வராங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்க, இது இது இதை விட நம்மளுக்கு பல விதமான ஒரு உலகத்துலேயே வந்து இப்போது ஒரு நாட்டை கட்டுப்படுத்துறது பூரா இராணுவங்க, பாதுகாக்கிறது பூராமே வந்து இராணுவங்கள் தான். ஆனால் அந்த இராணுவம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டத்தை ஆரம்பித்து கொடுத்தது வந்து ஒரு இந்த மூவேந்தர்களில் ஒரு முக்கியமான ஒரு மன்னர் தான். அது வேறு யாரும் கிடையாது, நம்ம ராஜராஜ சோழர் அப்படிங்கிற ஒருத்தர் தான். அது உங்களுக்கு எல்லாரும் தெரியும் அவர் யாருன்னு. அவர் தான் வந்து மிலிட்ரி அப்படிங்கிற என்னதான் நாடுகள் இருந்தாலுமே நாடுகளுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட்டான வந்து ஒரு ஒரு செக்யூரிட்டி கார்டு அப்படிங்கிறது வந்து வேணும் அப்படிங்கிறது நிரந்தரமான ஒரு இராணுவ வீரர்களை வந்து இராணுவத்தை உருவாக்கி அதை முதல் முதல்ல வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சதே, உலகத்துக்கே அறிமுகப்படுத்தி படுத்தி சிஸ்டம், மிலிட்ரி சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து நாடுகள் இருந்தாலுமே நாடுகளை காப்பா பாதுகாக்கிறதுக்கு ஒரு படைகள் வேணும். அந்த படைகள் தான் அது மிலிட்ரி தான் இருக்குது இன்றைக்கி. அந்த மிலிட்ரி சிஸ்டத்தை வந்து உருவாக்க ஆரம்பித்ததே வந்து நம்ம ராஜ ராஜராஜ சோழர் தான். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாத தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி அந்த மிலிட்ரி தான் இன்றைக்கி பல நாடுகளை கட்டுப்படுத்துது. இன்றைக்கி அது வேறு மாதிரி இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு பேசிக் நம்ம இதை இது இதை விட பல அற்புதமான திட்டங்களை வந்து அரசாங்கம் இருந்தாலும் அரசாங்கத்தில் இப்போ இருக்கக்கூடிய அற்புதமான திட்டங்களை அன்னைக்கே வந்து வகுத்து கொடுத்ததும் வந்து தமிழ் மன்னர்கள் தான். இது போக வந்து நம்ம இப்போது அரசிய அர மக்கள் இருக்காங்க, அரசாங்கம் வந்து உருவாகி நம்ம சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிற மக்கள் இருந்தாலுமே அரசாங்கம் உருவாகி வரிகள் வாங்கி அவங்களுக்கு வேண்டியதை பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஒருங்கிணைப்பான இதில் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து முதல் முதல்ல வந்து இங்கேருந்து வெளியே போச்சு, த தமிழ்நாட்டில் தான் ஆரம்பிச்சது. இது எப்படி வெளியே போச்சுங்கிறத நம்ம பார்ப்போம். இது என்னோடய தனிப்பட்ட ஒரு ஆய்வு கருத்து. இது நீங்கள் வந்து நெட்லேயும் இல்லை நீங்கள் ரிசர்ச்லேயும் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் அதை உண்மையான கருத்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து இப்போது தமிழ்நாடு வந்து உங்களுக்கு முருகப்பெருமான் காலத்துலேயே வந்து தலைவராக இருந்தார். அவர் ஒரு கடவுளாக இல்லாமல் கடவுளாக மட்டும் இல்லாமல் ராஜாக்களாக இப்போது இருந்தாங்க. அப்போது குறுகிய ஒரு படைக்கு தலைவராக இருந்தார். அந்த தலைவர் தான் பின்னால் வந்து ராஜாக்களாக அவர் அடுத்த வம்சாவளியாக வந்தவங்க ராஜாக்களானாங்க, அரசர்களானாங்க, மன்னர்கள் அரசர்களானாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசாங்கமே பெரிய லெவலில் வளர்ந்ததே வந்து இந்த சேரர் சோழர் பாண்டியர் பாண்டியர் சோழர் சேரர் அப்படிங்கிற ஒரு இவங்க மூலமாக தான். அந்த அரசாங்கங்கள் வந்து உலக லெவலில் ரீச் ஆனது இவங்க மூலமாக தான். அப்போது இவங்க எப்படி ரீச் ஆச்சுன்னு நம்ம பார்ப்போம். முருகப்பெருமான் வந்து த தலைவர்களாக இருந்தவங்க இவங்க காலகட்டத்தில் வந்து ஒரு அரசாங்கமாக வந்து நிறுவப்பட்டது. ராஜாக்களாக வந்து ஆனாங்க இவங்க ஆரம்பத்தில் சோழர் சேரர் பாண்டியர்கள் அப்படிங்கிற காலத்தில். அப்போது வந்து நம்ம இந்த சிஸ்டம் எப்படி வெளியே போச்சு அப்படின்னா, ஆப்பிரிக்கா கண்டத்தில் வந்து உங்களுக்கு நிறைய தங்கங்கள் நிறைய கிடைக்கும். அந்த தங்கத்தை வந்து த நம்ம பாண்டிய மன்னர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க தான் ஆரம்பம் சொல்லி உலகத்தை வர அரசாங்கத்தை சொல்லி கொடுத்தது முதல்ல. பாண்டிய மன்னர்கள் வந்து தங்கத்து மேலே இருக்கிற தங்கத்தில் இருக்கிற மதிப்பில் த வணிகம் பண்ணுறதுக்காக வந்து அங்கே ஒரு அரசாங்கம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து ஒரு அரசாங்கத்தை நிறுவி அந்த மக்களை வச்சு அங்கே இருக்கிற ஒரு பழங்குடியின மக்களை வச்சு ஒரு தலைவர்களாக இல்லாமல் ஒரு அரசாங்கமாக இருந்து அரசாங்கத்தை நிறுவி அந்த அரசாங்கத்தை இயக்கி அந்த இய அது மூலமாக வந்து அடிமைகளை வச்சு வேலை வாங்கி தங்கத்தை உருவா அது அரசாங்கத்தை உருவாக்கி கொடுத்ததுக்காக அடிமைகளை வச்சு வேலை வாங்கி தங்கத்தை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்றுமதி இறக்குமதிக்காக தங்கத்து மேலே இருக்கிற அப்போ வந்து மதிப்புக்காக வந்து ஒரு அரசாங்கத்தை முதல்ல ஒரு உருவாக்கி கொடுத்தாங்க. அரசாங்கம்னா என்னென்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அது மூலமாக அவங்களும் அரசாங்கத்தை ஒரு உருவாக்கி அவங்களும் அதை இருந்து அதை வழிநடத்தி அந்த அரசாங்கம் அரசாங்கம் இயங்கிட்டு இருந்தது. அதை ஏற்றுமதிக்கு இறக்குமதிக்காக வந்து தங்கம் வந்து எதுக்கு அங்கே அடிமைகளை வச்சு ஒரு எடுத்து நம்ம பாண்டிய மன்னர்கள் அவங்க ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தாங்க. தங்கத்தோட இதை மாற்றிட்டு இருந்தாங்க. தங்கத்தை இங்கே கூட வாங்கிட்டு வேறு ஒரு பொருட்களை வந்து கொடுத்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஒரு ஆக்சுவலாக வந்து ஒரு தங்கம் அப்படிங்கிற ஒரு இதனால தான் இந்த கவர்மெண்ட் சிஸ்டமே வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கப்பட்டது இந்த தங்கத்துக்காக. அது நம்ம தங்கம் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் அப்படிங்கிற சிஸ்டம் அவனுக்கு முதல்ல தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வந்து அந்த கவர்மெண்ட் அப்படிங்கிற சிஸ்டம் ஒரு ராஜாக்கள் இருக்கணும், தலைவர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது, அப்போ தான் மக்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து உயர் நாட்டுக்கு போய் சேர்ந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நம்ம மக்களுக்கே தெரியும். கவர்மெண்ட் அரசாங்கம் நிறையா பக்கம் விரிஞ்சு பெரிய அளவில் தனித்தனியாக நாடுகள் உருவாச்சு. அதுக்கப்புறம் பல நாடுகள் உருவாகி கடைசியில் என்னென்னமோ என்னென்னமோ ஆகி கடைசியில் ஒரு வேர்ல்டு எக்கனாமிங்கிற மாதிரி உருவாகி இன்றைக்கி வேறு லெவலில் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மன்னர்கள் மூலமாக தான் வந்து உலகத்துக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்பட்டதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. The father of government அப்படிங்கிறது வந்து நம்ம யாராரே சொல்கிறோம். ஆனால் நல்லா நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உலக அரசியல் அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து the father of government அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மன்னர்கள் தான். இதுதான் அது இந்த மண்ணில் பிறந்து இன்றைக்கி ஒரு நாட்டில் ஒன்றுமே ஒரு வளங்கள் கிடையாது, எதுவுமே இல்லாத நாட்டில் வெறும் பணத்தை மட்டும் முதல் மூலதனமாக கொண்டு எக்கனாமியை வளர்த்தி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்த அரசாங்கம் சொல்லிக் கொடுத்த நம்ம தமிழ்நாடு இன்றைக்கி ரொம்ப ஒரு அரசாங்க லெவலில் அரசியல் லெவலில் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் ஏதோ ஓரளவுக்கு இருக்குது. உலக அரசியலில் டச்சு ஓரளவுக்கு பேர்கள் தமிழ்ங்கிற பேர் பற்று இருக்கிறனால கொஞ்சம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒன்றுமே இல்லாத நா நாடுகள் அன்றைக்கி ஒன்றுமே ஒரு இது அன்றைக்கி எதுவுமே இல்லாத நாடுகளில் இன்றைக்கி ஒரு நாடுகளில் உருவாகி பொருளாதார பொருளாதாரம் மூலமாக வந்து அண்ணாந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்களெல்லாம் ஒன்றுக்கும் ஆகாதவங்க எல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒன்றுக்கும் ஒன்றுமே இல்லாதவங்களும் நம்ம ஒன்றுமே இல்லாதவங்களை நம்ம அண்ணாந்து பார்த்துட்ருக்கோம். அவங்களோட வளர்ச்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு பேசிக்காக ஒரு அரசாங்க சிஸ்டத்துக்கே வந்து பேசிக் இது மாதிரி வந்து மிலிட்ரி சிஸ்டம் வந்து நம்ம ராஜராஜ சோழர் தான் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு மூலதனமாக இருந்தார். இது போக நிறையா பேங்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம ராஜராஜ சோழர் பீரியட்லேயே நிறையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவரே எல்லாம் பண்ணிட்டார். இதெல்லாம் நிறையா பொருளாதாரம் பணத்தை அடிக்கிறது முதல் கொண்டு எல்லாமே வந்து இங்கேருந்து போனது தான். பேசிக் எல்லாமே இங்கே தான் இருந்தது. சேர மன்னர்களும் நிறையா கண்டுபிடிப்புகள் நிறையா இருக்குது, நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க, நிறையா உலகத்துக்கு இருக்குது. எல்லாத்தையும் பேசிக்காக இருந்து இவ்வளோ தூரம் ஒரு மூலதனமாக இருந்த நம்ம தமிழ் இனமே வந்து இன்றைக்கி இது இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி உலக உலக அரசாங்கங்களில் உலக அரசியலில் பெருசாக இல்லாமல் ஏதோ ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருக்குது. இப்படி ஒரு மூலதனமாக இருந்த ஒரு தமிழ்நாட்டு தமிழ் ம மண்ணும் மக்களும் இன்றைக்கி சாதாரணமாக ஒன்றுமே இல்லாத அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு நாட்டில் இன்னும் இன்றைக்கி பயங்கரமாக வளர்ந்து எக்கனாமிக்கல் மூலமாக வளர்ந்துருக்கு. அந்த நாடுகளில் வந்து ஒன்றுமே இல்லாத நாடுகளில் இப்போ தமிழ்நாடு அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாட்டை தமிழ் மண்ணை ஏளனமாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் அது எல்லாத்துக்கும் மூலதனமாக இருந்தது இந்த மண்ணு தாங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இது ரொம்ப வருத்தப்படுக்க வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அப்போது இப்பேற்பட்ட இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம முன் வெறும் சேர சோழர் பாண்டியர்களை மட்டும் நம்ம பார்த்துட்டோம். அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு அவங்களோட கண்டுபிடிப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கல. அவங்களோட ஒரு அவங்க நல்ல விஷயமா பண்ணது வந்து சில நம்மளுக்கு எதிராக நம்மளுக்கு எதிராக திரும்பிருச்சு. அது இல்லாமல் இருந்தாலும் வெளியே போயிருக்கும். அவங்க சில நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்களை வந்து நம்ம ம மக்களோட வளர்ச்சிக்காக, உலக வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது. அதில் இன்றைக்கி நம்மளே வந்து அதில் நம்மளே ஒரு சுமந்து வரும் ஒரு சின்ன ஒரு சூழலாக தான் நம்ம இப்போ இருக்கோம். அவ்வளோதான், இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம். ஆனால் இதில் இதில் நம்ம ஏன் நம்ம நம்ம இதில் நம்ம கவனிக்கல அப்படின்னா, நம்ம சேரர் சோழர் பாண்டியர் மூவேந்தர்கள்னு மட்டும் நம்ம நிறுத்திட்டோம். அவங்களோட அவங்க மூணு பேர் அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க பண்ண ஒரு ஒற்றுமையாக இருந்து சீசன்ஸில் நம்ம வந்து அவங்க வளர்ச்சி எப்படி இருந்தது, அவங்க என்னென்ன செயல்பட்டாங்க அப்படிங்கிறது வந்து யாருக்கும் தெரியல. அவங்களோட படைப்புகள் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ இருந்தது, அவங்களோட கால வச்ச பதா சேர சோழர் பாண்டியர்கள் வந்து சேரர் சோழர் பாண்டியர்கள் மூவேந்தர்கள் மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்கள பார்த்து இன்னும் நம்ம முழு விவரங்களும் நம்ம வந்து இப்போ தான் தெரிஞ்சுட்டு வர சமூக ஊடகங்கள் மூலமாக நிறையா உபயோகமாக இருக்குது. பரவாயில்ல, எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இருந்தாலும் அவங்கள வெறும் சாதாரண மன்னர்களாக மட்டும் பார்க்காம the father of கவர்மெண்ட்டுங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். எல்லாத்துக்கும் அரசியலுக்கு மூலதனமே இவங்க தான் இருந்திருக்கு. மனித வாழ்வியலுக்கு மூலதனம் முருகப்பெருமான் அவங்க நிறைய பிள்ளைகள் நிறைய இருந்தாலும் தமிழின மூலதனத்துக்கு தமிழ் தலைவர் அரசு அரசியலுக்கே மூலதனம் முருகப்பெருமான் தான். அரசாங்கத்துக்கு மூலதனமாக வந்து அதை வளர்த்தி இவ்வளோ தூரம் உலகளவில் ரீச் பண்ணி விட்டது நம்ம வந்து மூவேந்தர்கள் தான், இவங்க தான். அதில் முக்கியமாக வந்து அரசாங்க அரசாங்கத்தை வளர்த்துனது பாண்டியர்கள் தான். சோழர்கள் நிறையா வளர்த்திருக்காங்க, சேரர்கள் நிறையா பங்கீடு இருக்குது. நிறைய வணிகம் மூலமாக நிறையா வந்து அரசாங்கத்தை வெளியே அரசாங்கத்தை நிறையா. அப்போ இப்பேற்பட்ட இது நம்மளுக்கு ஏன் தெரியல அப்படின்னா, நம்ம வந்து மூவேந்தர்களை வந்து வெறும் ராஜாக்களாக மட்டும்தான் பார்த்தோம். அவங்களோட செயல்பாடுகளை நம்ம கவனிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது மூவேந்தர் கோவில் அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்க இப்பேற்பட்டவங்களை உலகத்துக்கே வந்து அரசியல் மூலதனமாக இருந்தவங்களை வந்து மூவேந்தர்கள். அவங்களோட ஒற்றுமையாக இருந்த அவங்களோட ஒரு ஆற்றல்களை தான் நம்ம பார்க்குறோம். அப்போது இப்பேற்பட்டவங்களை வந்து நம்ம வெறும் புக்கில் வர ஒரு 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 செய்தியாக தான், ஒரு புக்கில் வர ஒரு ஒரு படிப்பு படிப்பு புத்தகத்துலேயும் வர ஒரு கதாபாத்திரங்களை தான் பார்க்குறோம் தவிர இனி மேற்கொண்டு அவங்கள கடவுளாக நம்ம பார்க்கணும். அப்போது மூவேந்தர் கோ அப்போ தான் நம்ம வந்து அவங்களோட இயல்பு, அவங்க பண்ண இந்த உலகத்துக்கு பண்ண விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும், டீப்பாக தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நம்ம வந்து மூவேந்தர் கோயில் அப்படிங்கிறது வந்து ஒன்றுமே இல்லாதவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கோ கோயில் கட்டி கொண்டாடுறாங்க. அப்போது இவ்வளோ தூரம் உலக அரசியல், உலகத்தையே கட்டுப்படுத்துறது உலக அரசியல். அந்த உலக அரசியலுக்கே வந்து மூலதனமாக இருந்தது நம்ம மூவேந்தர்கள் தான். அப்போது இவ்வளோ நம்ம மூவேந்தர்களுக்கு வந்து நம்ம இதை ஞாபக ஞாபகத்தில் இருக்கணும், அடுத்த தல தலைமுறைக்கு நம்ம அதை கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மூவேந்தர்களுக்கு வந்து ஒரு ஒரு கோவிலாக கட்டி நம்ம கோவிலாக கட்டி நம்ம வந்து நம்ம அவர் அவர்களோட அவர் சா அவர்களோட சாதனைகளையும் அவர்களோட ஒரு இதையும் வந்து சேர்த்து வழிபடுற மாதிரி அவர் ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். மூவேந்தர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து எங்கே அவங்களுக்கு புது புது புதிய விதமாக வாய்ப்புகள் எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து கட்டலாம். ஒரு அரசியல் முதல்வர்களாக அவங்க கட்டலாம். மூவேந்தர்களுக்கு ஒரு அரசியல் முதல்வர்களாக அவங்களுக்கு எல்லா பக்கம் கோயில் கட்டலாம். கட்டி வழிபடும் போது வாழ்ந்து முடிஞ்சவங்களை வழிபடும் போது நம்மளுக்கு ஒரு புத்துண புது தெளிவுகள் கிடைக்கும் ஆன்மீகம் மூலமாக. அது இது மட்டும் இல்லாமல் அவங்களோட அவங்க இந்த உலகத்துக்கு ஒரு அரசியலுக்கே மூலதனமாக இருந்த லெவலுக்கு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து டீப்பாக இனி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அது தொன்று தொட்டு ஃபாலோ பண்ணி வரக்கு வந்து உண்டான ஒரு மூலதனமாக அது இருக்கும். இப்போ மூவேந்தர் வழிபாடு அப்படிங்கிறது வேணும். மூவேந்தர்களுக்கு நம்ம கோயில் கட்டி நம் முன்னோர்களுக்கு வந்து நம்ம கொண்டாடுற ஆன்மீக ரீதியாக நம்ம கொண்டாடும் போது மக்களுக்கு ஒரு ஆன்மீக தெளிவும் கிடைக்குது. அது போக வந்து உலக அரசியலுக்கே வந்து மூலதனமாக இந்த மாதிரி பல விதமாக அவங்க அவங்க சாதனைகள் வந்து தொன்று தொட்டு இனி அடுத்து வந்து இனியாவது பேசப்படும் வரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். மூவேந்தர்களுக்கு வந்து கோயில் மட்டும் கட்டி நிப்பாட்டுறது மட்டும் இல்லாமல் மூவேந்தர்களுக்கு வந்து தனித்தனி ஒரு லைப்ரரிஸ் அப்படிங்கிறதும் இல்லை ஒரு நினைவு மண்டபம் அப்படிங்கிறதும் கட்டலாம். தனித்தனி மன்னர்களுக்கு வந்து ஒரு நினைவு மண்டபங்களாகவும் நம்ம கட்டி பராமரித்து வரலாம். நம்ம தமிழ்நாடு அரசு வந்து நம்ம அவங்களுக்கு நான் ப ப பரிசீலனை நினைக்கிறேன் இந்த திட்டத்தை. அப்போது உங்களுக்கு இப்போது நம்ம கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு மூவேந்தர்கள் அப்படிங்கிறது உருவாக்கியிருந்தாலுமே அதை மிகப்பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு தமிழ் தமிழ் அரசர் அப்படிங்கிற ஒருத்தரை ப்ரமோட் பண்ணி கொண்டு வந்தது வந்து நம்ம ராஜராஜ சோழரும் நம்ம ராஜேந்திர சோழரும் தான். அந்த அளவுக்கு அதை விரிவாக கொண்டு போனாங்க. த கிட்டத்தட்ட நம்ம வங்காள விரிகுடா அந்த பகுதிகளை பூரா அந்த பகுதியை தாண்டி சிங்கப்பூர், மலேசியா, சுமித்ரா மட்டும் இப்போ தன்னோட கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு தஞ்சையிலேருந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி இந்த இந்த காலத்தில் வந்து இவ்வளோ தூரம் நாகரிகமாகி இவ்வளோ தூரம் அட்வான்ஸாக இருக்கிற காலத்துலேயே இது வந்து ஒரு பெரிய விஷயம், ரொம்ப ஒரு பெரிய விஷயம் தான். ஆனால் அன்றைக்கி எந்த விதமான டெக்னாலஜிக்கலும் இல்லாமல் அங்கே வேறு டைம், இங்கே வேறு டைம், அங்கே வேறு சூரிய உதயம், இங்கே வேறு சூரிய உதயம், அங்கே இருக்கிற நிலவரம் இங்கே தெரியாது. இப்பேற்பட்ட காலத்துலேயே வந்து இது ஒரு கண்ட்ரோலாக வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு சிந்தனையும் செயல்பாடும் சாதனைகளும் வந்து ரொம்ப வியக்கத்தக்கது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு போதுமான ஒரு அவங்கள அவங்க நம்ம நம்ம தமிழ் மன்னர்கள் ஒத்துமையாக இருந்திருந்தாங்கன்னா, ஐரோப்பியன் கண்ட்ரிஸ் மாதிரி ஒத்துமையாக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக உலக லெவலில் வந்து ரீச் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லாதனால அவங்க போதும்னு நினச்சனால இதுலேயே நின்றுட்டாங்க. பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம மூவேந்தர்களுக்கு கோயில் கட்டுறதா மட்டும் நிப்பாட்டாமல், கோயில் கட்டுற மூலமாக வழிபாடு கிடைக்குது. அவங்களோட அடுத்தடுத்து அவங்க அவங்களோட செயல் செயல் உலகத்துக்கு அவங்க பண்ண செயல்களை வந்து நல்ல விதமான செயல்களை வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ம மறக்காமல் இருக்கிறதுக்கு மேலும் அதிகமாக தூண்டுதல் தூண்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்த வேண்டிய இதாகவும் இருக்குது. கோயில் கட்டுறதுங்கிறது அவங்க அப்பேற்பட்ட ஒரு நல்ல செயலை உலகத்துக்கே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தான் சரியாக அதை புரிஞ்சுக்கல, பராமரிக்கலை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மன்னர் மன்னர்களுக்கும் ஒரு நினைவு மண்டபம் அப்படிங்கிறது கட்டலாம். இப்போது ராஜராஜ சோழர் அப்படிங்கிற என்னதான் மூவேந்தர்கள் இருந்தாலுமே அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட் உருவாக்குனது ராஜராஜ சோழர் தான். ராஜ ராஜேந்திர சோழர் தான். அவங்களுக்கு சிலைகள், நினைவு மண்டபங்கள், அந்த நினைவு மண்டபங்கள் அவங்கள பற்றின ஒரு அவங்களோட வாழ்க்கை வரலாறுகள், அவங்களுடைய சாதனைகள், அந்த உலகத்துக்கு அவங்க பண்ணிட்டு போன அற்புதமான திட்டங்கள் நிறையா வந்து ஒரு ராஜாக்களாக இவ்வளோ தூரம் ஆட்டி ராஜராஜ சோழர் அப்படிங்கிற வந்து ரொம்ப இவ்வளோ தூரம் ஒரு கவர்மெண்ட் உருவாக்கியிருந்தாலுமே, ராஜேந்திர சோழர் உருவாக்கியிருந்தாலுமே அற்புதமான திட்டங்களை அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க, வச்சுருந்துட்டு போ போனாங்க. நிறையா திட்டங்கள் அப்படிங்கிறது சாகா ஆடுகள் அப்படிங்கிற திட்டங்கள், நிறைய திட்டங்கள்லாம் இருக்குது. இது நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து அப்போவே அவங்க வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை ரொம்ப இப்போது அதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நிறையா இப்போது நம்ம கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். அந்த மாதிரி திட்டங்கள், அவங்களோட அவங்க சிந்தனைகள் இதெல்லாம் வந்து அவங்க நினைவு மண்டபங்களாக இருக்கணும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு அறிவியல் கண்காட்சியாக இருக்கும். அனைத்து அனைத்து தமிழ்நாட்டு அளவில் இந்த ஒவ்வொரு எங்கெங்கெல்லாம் மன்னர்கள் அதிகமாக வாழ்ந்திருக்காங்களோ அந்தந்த இடத்துல அவங்களோட நினைவு மண்டபங்கள் அப்படிங்கிறது ப பிரம்மாண்டமாக கட்டப்படணும். கட்டப்பட்டு அவங்களோட வாழ்க்கை வரலாறும் அவங்களோட அவங்களுக்கு கூட இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போன இந்த கவர்மெண்ட் சிஸ்டம்ஸ், நம்ம அவங்க அறிவியலான அறிவியல் பூர்வமான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தமி அதிகம் அடுத்து வர அவங்களோட சாதனைகள் உலகத்துக்கு இதெல்லாம் அடுத்து அவங்க அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஒரு ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக ஒரு ரீச் கிடைக்கும் இந்த நினைவு மண்டபங்கள் மூலமாக. நம் தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு அடுத்து வர த தலைமுறைகளுக்கும் வந்து அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு தெரிஞ்சு நீ ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அதிகமான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். இந்த தமிழ்நாட்டு இந்த காணொலி மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு மன்னர்கள் தமிழ் மன்னர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தாங்களோ அங்கெங்கெல்லாம் வந்து அவங்களுக்கான ஒரு பிரம்மாண்டமான நினைவு ம மண்டபங்களும் அவங்களை சார்ந்து வர அந்த அற்புதமான அவங்க உலகத்துக்கு கொடுத்துட்டு போன அற்புதமான சில குறிப்புகளும் ஒரு குறிப்பாக மாற்றி அங்கேயே வைக்கிற மாதிரி இதை ஒரு திட்டமாகவே கொண்டு வர மாதிரி தமிழக அரசுக்கு இல்லை தனியார் சமூக ஆர்வலர்களுக்கு சமூக ஆர்வலர் குழு குழுக்களுக்கு நான் இந்த அவங்க ஒரு ஒரு ஒருங்கிணைத்து இதை செய்யுமாறு பரிசீலனை நினைக்கிறேன். இனி இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட்டாக இருந்த ஒரு தமிழ் மன்னர்கள் நிறைய பேர் இருந்தாலுமே தோல்வியே பார்க்காத போரில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மன்னரான ஒரு ராஜராஜ சோழருக்கும் ராஜராஜ சோழருக்கு ஒரு நினைவு மண்டபமும் கூட இல்லாமல் இருக்கிறது ஒரு வருத்தமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அவரோட அறிவியல் காரணம் நிறைய அவரோட கண்டுபிடிப்புகள் அதிகமாக கண்டுபிடிச்சிருக்கோம். மன்னராக மட்டும் இல்லாமல் இருந்தால் மன்னராக மட்டும் கிடையாது, அவர் சில அற்புதமான விஷயங்களையும் வந்து உலகத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நிறைய அறிவியல் பூர்வமான விஷயங்கள். அப்பேற்பட்ட ஒரு மன்னர்களே ரொம்ப டாப்பான மன்னரான ஒரு ராஜராஜ சோழர் அப்படிங்கிற ஒரு மன்னருக்கு ஒரு நினைவு மண்டபம் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தப்பட விஷயமாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் நிறையா நிறையா பேர் இருக்காங்க. அவங்க நிறையா சுதந்திரமாக செயல்படக்கூடிய நிறையா பிரபலம் பிரபலமானவங்க எல்லாருமே இருக்காங்க. அவங்க நினச்சா இது ஒரு விஷயம் கிடையாது. இந்த காணொலி மூலமாக அவங்களுக்கும் நான் வந்து இதை ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கு ஏதோ நினைவு மண்டபமோ ஏதோ ஒரு கூடிய சீக்கிரம் அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர்.